மயிலாடுதுறை அருகே சிறுமியை பாலியல் பலாத்காரம் செய்து கொலை செய்த சரித்திர பதிவேடு குற்றவாளிக்கு இரட்டை ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. மயிலாடுதுறை நீதிமன்றத்தில் நடைபெற்ற வழக்கில் மாவட்ட அமர்வு நீதிபதி விஜயகுமாரி பரபரப்பு தீர்ப்பு வழங்கப்பட்டது. மயிலாடுதுறை மாவட்டம் திருவெண்காடு காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட சித்தன் காத்திருப்பு கிராமத்தைச் சேர்ந்தவர் கலியமூர்த்தி என்பவரது மகன் கல்யாண சுந்தரம் என்கின்ற வைரவேல். திருவெண்காடு காவல் நிலைய சரித்திர பதிவேடு குற்றவாளியான இவர் 2019ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 9ஆம் தேதி 10ஆம் வகுப்பு படித்து வந்த 15 வயது மாணவி ஒருவரை பாலியல் பலாத்காரம் செய்துள்ளார். பின்னர் சிறுமி தன்னை அடையாளம் காட்டிவிடக் கூடாது என்பதற்காக அவரை காலால் கழுத்தில் மிதித்ததில் படுகாயமடைந்த சிறுமி மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும் வழியிலேயே உயிரிழந்தார். இதுகுறித்து திருவெண்காடு போலீசார் போக்சோ மற்றும் கொலை வழக்கு பதிவு செய்து கல்யாண சுந்தரத்தை கைது செய்தனர். மயிலாடுதுறை மாவட்ட அமர்வு நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்த இவ்வழக்கு விசாரணைக்கு வந்தது. இவ்வழக்கில் சிறுமியை கொலை செய்த கல்யாண சுந்தரத்திற்கு பாலியல் குற்றங்களிலிருந்து குழந்தைகளை பாதுகாக்கும் சட்டத்தின் கீழ் ஒரு ஆயுள் தண்டனையும் கொலை குற்றத்திற்காக ஒரு தண்டனையும் என இரட்டை ஆயுள் தண்டனை மற்றும் 4000 ரூபாய் அபராதம் விதித்து மாவட்ட அமர்வு நீதிபதி விஜயகுமாரி உத்தரவிட்டார். இதையடுத்து அவரை போலீசார் கைது செய்து திருச்சி மத்திய சிறையில் அடைத்தனர். இவ்வழக்கில் சிறப்பாக செயல்பட்ட அரசு வழக்கறிஞரை ராமசேயோன் மற்றும் போலீசாருக்கு மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஸ்டாலின் பாராட்டு தெரிவித்தார்.